அனைவருக்கும் வணக்கம். ஆடி மாத அமாவாசைக்கு பிறகு மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும்? மகர ராசிக்காரர்கள் குறிப்பிட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இதை பற்றி தான் இன்றைக்கி நாம் அந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அஷ்டமத்தில் செவ்வாய் இருப்பதால் அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடியதாகும், வீண் விரயம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் அமைஞ்சிருக்கு. பணி சுமை அதிகரிக்கக்கூடியதாகவும் குடும்பத்திலும் பிரச்சனைகள் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. உங்களுக்கு முன்கோபம் அதிகரிக்கலாம். எல்லாவற்றிலுமே நீங்கள் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஆரோக்கியத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் ஏழாவது வீட்டில் உங்களுக்கு இருப்பதால் இந்த காலத்தில் இந்த ராசிக்காரர்களுக்கு தங்களுடைய துணையிடத்தில் நல்லிணக்கத்தை பேண வேண்டும். வணிகர்கள் கூட்டாளிகளுடன் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தவறான புரிதல்களால் பிரச்சனைகள் சந்திக்க வாய்ப்பு இருக்குது. புதிய தொடக்கங்கள் அல்லது பெரிய முதலீடுகளை நீங்கள் தவிர்ப்பதும் நல்லது. பயணம் செய்யும் போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வருவதன் மூலம் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. சிரமங்கள் அனைத்துமே தீரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நடுப்பகுதியில் உங்களுடைய சூழ்நிலைகளுடன் சமரசம் செய்ய வேண்டியிருக்கும். பூர்வீக சொத்து தொடர்பான தகராறுகள் தீர்க்க மூத்தவரின் ஆலோசனை உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது. வேலை செய்யும் இடத்துல நீங்கள் சக ஊழியர்களுடன் சிறந்த ஒருங்கிணைப்பை பராமரிக்க வேண்டும். நிதி விஷயங்களில் எந்த ஒரு முடிவும் எடுக்கும் முன் நீங்கள் கவனமாக எடுக்க வேண்டும். வாரத்தின் பகுதியில் உங்களுக்கு ஒரு வயதானவரின் உடல்நலம் குறித்து மனம் கவலைப்படக்கூடியதாகும். பொருளாதார சார்ந்த வசதிகளுக்காக நீங்கள் செலவு செய்ய வாய்ப்பு இருக்குது. காதல் உறவுகளில் பரஸ்பர மகிழ்ச்சி மற்றும் ஒத்துழைப்பு உங்களுக்கு இருக்கலாம். வாழ்க்கையில் நீங்கள் சவால்களை எதிர்கொள்ளும் போது உங்களுடைய துணையின் முழு ஆதரவு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வகையில் தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இந்த காலகட்டத்தில் மிக சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சில இடங்களில் உங்களுக்கு வேலையில் அழுத்தம் உண்டாகலாம். சில இடங்களில் அயராது நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கும். உத்தியோக ரீதியாக பார்த்தா உங்களுக்கு சம்பள உயர்வுகள் கிடைக்கக்கூடியதாகவும் எதிர்பார்த்த ஒரு காரியம் சிறப்பாக நடக்கக்கூடிய வகையிலும் சொல்லப்பட்டிருக்கு. வாரத்தின் பிற்பகுதியில் உங்களுடைய வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரித்து வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. புதிய தொழிலில் நீங்கள் தைரியமாக ஈடுபடலாம். குடும்பத்தில் இருந்து வந்த கவலைகள் இங்கே உங்களுக்கு குதூகூலம் அதிகரிக்கும். பிள்ளைகளால் பெருமையும் சிறப்பும் உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக இருக்குது. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடன் நிதானமாக நடந்து கொள்ள வேண்டும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய ஒரு நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படும். உங்களுடைய தொழிலை மேம்படுத்த திட்டமிட்டு நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டும் அப்படின்னே சொல்லப்படுது. குடும்பத்தில் இருந்து வந்த மனக்குறைகள் விலகும். பிள்ளைகளால் மன நிம்மதி உங்களுக்கு உண்டாகலாம். பெரியோர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்திற்காக பண வரவு அதிகரிக்க நீங்கள் கடுமையாக பாடுபட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். கலைத்துறையில் பிரகாசமான வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. பொருளாதார உயர்வு அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய முதலீடுகளில் நீங்கள் மிகவும் கவனத்துடன் திட்டமிட்டு இறங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்ற இறக்கமான ஒரு பலன்களை கொண்டு வரக்கூடியதாகவும் இருக்குது. ராகு 2ல் இருப்பதால் குடும்பத்தில் திடீர் செலவுகள் ஏற்பட்டு சிரமப்படுத்துவீங்க. வியாபார விஷயத்தில் அலட்சியமாக செயல்பட வேண்டாம். புதிய முதலீடுகளை கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டம் ராசிக்காரர்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகும். வளர்ச்சிக்காக சலிப்பு இல்லாமல் நீங்கள் பாடுபட வேண்டி இருக்கும். பண விஷயத்தில் மிகவும் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டும். பெரியோர்களுடைய அன்பு உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. திருநள்ளாறு சனி பகவான் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வருவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. தினமும் காலையில் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி சனி பகவானுக்குரிய மந்திரங்களை 27 முறை உச்சரித்து வாருங்கள். அடுத்து வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே நல்ல ஒரு நாட்களாகவும் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. பொதுவாக மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்களாக இருக்குது. கிரக நிலை அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் சனி பகவானும், தைரிய வீரிய ஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரண ருண ரோகஸ்தானத்தில் குரு, கலஸ்திரஸ்தானத்தில் சூரியன் புதன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய காரியங்களில் தாமதமான ஒரு போக்கு காணப்படலாம். உங்களுடைய வார்த்தைக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சு வெறும் பேச்சு போல் மற்றவர்கள் நினைப்பாங்க. ஆனால் நீங்கள் அளவுடன் பேசுவதும் நல்லது. உங்களது உடைமைகளை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரத்தில் வேகமான ஒரு போக்கு காணப்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகளுடன் அனுசரித்து செல்வது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. நீங்கள் செய்யக்கூடிய வேலை பற்றி உங்களுடைய மனதில் திருப்தியற்ற ஒரு எண்ணம் உண்டாகும். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாக கூட இருக்கலாம். பெண்கள் உங்களது பொருட்களை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் கலைத்துறையில் இழுபறியான ஒரு நிலை மாறி மனம் மகிழும்படியான எல்லாமே நடந்து முடியும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தில் இருப்பவர்களுடன் இருந்த மனம் நோகும்படியான வார்த்தைகள் வெளிப்படலாம். பதவிகள் பற்றி நீங்கள் கவலை உண்டாக்கக்கூடியதாகும். மாணவர்களுக்கு கல்வியில் அதிக கவனம் செலுத்துவதும் நன்மையே தரும்.
இந்த காலகட்டம் முழுவதுமே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தவர்களுடன் பழகும்போது கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. உத்திராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு பண வரத்து அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் துணிச்சலாக வேலைகளை செய்து வெற்றியை பெறுவாங்க. சக ஊழியர்கள் மேலதிகாரிகளின் அன்பு உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறைந்து நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சகோதரர்களால் உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவுக்கு வரக்கூடியதாகும். பண விஷயத்தை பொறுத்தவரை திருப்திகரமான ஒரு வாரமாக இருக்குது. மாணவர்கள் கல்வியில் தேர்ச்சி உண்டாகக்கூடியதாகவும் அரசு பதவியில் உள்ளவர்களின் தயவால் அனுகூலமான ஒரு பலன்களை நீங்கள் அடைவீங்க. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புது தெம்பும் உற்சாகமும் கூடும். பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் உங்களுக்கு அமையலாம். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமையக்கூடியதாகவும் இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புத்தி தெளிவு ஏற்பட்டு இதன் காரணமாக செயல்திறன் அதிகரிக்கும். வாகன வசதிகள் மேம்படலாம். அந்தஸ்து உயரலாம். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரலாம். நண்பர்கள் பகைவர்களாக மாறக்கூடிய காலதாமதமாவதால் நண்பர்களிடம் நீங்கள் நல்ல முறையில் பழகுவது நல்லது. எடுத்த முயற்சிகள் யாவும் உங்களுக்கு வெற்றியடைய அதிக உழைப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடியதாகும். அதற்கேற்ற லாபமோ பலனோ கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. புதிய பெண்களுடைய தொடர்பு சிலருக்கு ஆரோக்கிய குறைவை ஏற்படுத்தக்கூடியதாகவும் இருக்குது. இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் தான் நட்சத்திர பலன்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய துணையின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கலாம். பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. புதிய நண்பர்களுடைய நட்பும் அதனால் உங்களுக்கு நன்மையும் ஏற்படக்கூடியதாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பேச்சுவார்த்தையில் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். அடுத்தவர்கள் கூறுவது செய்வதும் அதை பற்றி நீங்கள் ஆலோசனை செய்து செய்வது நல்லது. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்தவர்களுக்கு மேலதிகாரிகள் சக ஊழியர்களுடைய அன்பு உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான ஒரு நிலை உண்டாகலாம். கடித போக்குவரத்து சாதகமான ஒரு பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். அவசர முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பதும் நல்லது. மனதில் தைரியம் உண்டாகக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அனுசரித்து சென்றால் அவர்களுடைய உதவிகள் கேட்காமல் உங்களுக்கு கிடைக்கும். ஆடம்பர செலவுகளை குறைத்தால் பொருளாதார சிக்கல்களில் இருந்து நீங்கள் மீறலாம். மாணவர்கள் தங்களுடைய கல்வியில் முழு கவனம் செலுத்தினால் மட்டுமே பாடங்களை படிக்க முடியும். அதிக மதிப்பெண்கள் பெற முடியும். இந்த காலகட்டம் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.